ராமேஸ்வரத்துல எளிய குடும்பத்துல பிறந்து இந்தியாவோட உயரிய பதவியான குடியரசுத் தலைவர் பதவியை அலங்கரிச்சவர் ஏபிஜே Abdul Kalam. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் தலைமை விஞ்ஞானியா இருந்து ஏவுகணை திட்டங்களை திறம்பட செயல்படுத்தியதால இந்தியாவுடைய ஏவுகணை நாயகனா அறியப்பட்டாரு. அவருக்கு இளைஞர்கள், மாணவர்கள் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்துச்சு. பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களா இருந்தாலும் சரி, கனவு காணுங்கள் என்ற வார்த்தையை கேட்டாலே நினைவுக்கு வரவர் டாக்டர் ஏபிஜே Abdul Kalam தான். கனவு காணுங்கள், கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவுன்னு மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மனதுல ஆழமா சிந்திக்கும் திறனை விதைச்சவர். விண்வெளி ஆய்வுல இந்தியாவை சர்வதேச அளவுல உயர்த்தியது மட்டும் இல்லாம நவீன தொழில்நுட்பத்துல இளைஞர்களை வழிநடத்த தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் பணியாற்றியவர். தேசத்துடைய பாதுகாப்பு, உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அறிவியல் மற்றும் அணுசக்தி வளர்ச்சியை வலியுறுத்தியது மட்டும் இல்லாம அதை சாத்தியமாக்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேசத்துடைய அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டுக்காக அர்ப்பணிச்சவர் டாக்டர் ஏபிஜே Abdul Kalam. அவர் பள்ளி பயிலும் மாணவ மாணவிகள் இடத்துல அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துல ஆர்வத்தை அதிக அளவுல ஏற்படுத்தி இருந்தாரு. இந்தியாவுக்கான ஏவுகணை தயாரிப்புல அப்துல் கலாமுடைய பங்கு மிகச் சிறந்ததா விளங்கி இருந்துச்சு. அக்னி, பிருத்திவ் ஆகிய ஏவுகணைகளை உருவாக்கினாரு. Doctor A P J Abdul Kalam missile man of இந்தியான்னு அழைக்கப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல இருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் பிரதமருக்கு தலைமை அறிவியல் ஆலோசகரா திகழ்ந்தாரு. இந்திய நாட்டுடைய குடியரசு தலைவரா மட்டும் இல்லாம ஒரு சிறந்த அரசியல் அறிஞராகவும் மாமனிதராகவும் பார்க்கப்பட்டாரு. அதனாலேயே டாக்டர் ஏபிஜே Abdul Kalam மறைஞ்சாலும் இன்னும் மக்களுடைய மனதுல வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அணு விஞ்ஞானியும் ஏவுகணை நாயகன்னு போற்றப்படக்கூடிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாமுடைய பிறந்த நாள் இன்று. இன்றைய நாள் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள் சர்வதேச அளவுல மாணவர்கள் தினமாகவும் கொண்டாடப்படுது.